பார்த்தோம், நாமக்கல் கவிஞரை பார்த்தோம். ஸோ அடுத்த தலைப்பு அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஓகேயா? ஸோ கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு வருஷம் வந்து ஆசிரியர் பணியாக இருந்திருக்காங்க. ஓகேயா? ஸோ ஆசிரியர் பணி, ஆசிரியரா வேலை பார்த்து கவிஞர், அதாவது குழந்தை கவிஞர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ கவிதையும் எழுதுவாங்க. ஏன் அவர்களை குழந்தை கவிஞர் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்காக நிறைய கவிதைகள் எழுதினால குழந்தை கவிஞர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அவர்களை பத்தி நம்ம என்ன இருக்கு அப்படின்ட்டு உள்ள போய் பார்க்கலாம். ஓகேயா? ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவங்க எங்க பிறந்தாங்க அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தேரூர்ல தான் பிறந்திருக்காங்க. எங்க? கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தேரூர்ல தான் பிறந்திருக்காங்க. எப்ப பிறந்திருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரை. ஓகேயா? ஆயிரத்தி எண்ணூத்தி வருடங்கள், அதாவது ஒவ்வொரு கவிஞரும் எப்ப பிறந்தாங்க எப்ப இறந்தாங்க வருடங்கள் ரொம்ப முக்கியமா, நல்லா படிங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரை இறந்திருக்காங்க. ஓகே, அப்படி இருந்து இருந்திருக்காங்க. பெற்றோர் யாருன்னா சிவதானு ஆதிலட்சுமி. ஓகேயா? சிவதானு பிள்ளை ஆதிலட்சுமி அப்படின்னு சொல்றாங்க. என்ன பணி, அவங்க என்ன வேலை பார்த்தாங்க அப்படின்னா முப்பத்தி ஆறு வருடம் ஆசிரியர் பணியில் இருந்தாங்க. இதே இது முப்பத்தி நாலு வருடம் ஆசிரியர் பணியில் இருந்த ஒரு கவிஞர்னா தாரா பாரதி அவர்கள். இதே இருபத்தி எட்டு வருடம் ஒரு ஆசிரியர் பணியில இருந்து யாருன்னா மயிலை சீனி வேங்கடசாமி பிள்ளை அவர்கள் சொல்றாங்க. ஓகே, சோ நம்ம பின்னாடி ஒவ்வொன்றா பார்ப்போம். மொழிபெயர்ப்பு, அதாவது ஆஹ் ஒவ்வொரு கவிஞரும் என்ன பண்ணிருப்பாங்க, யாரோ ஒருத்தவங்கள ஒருத்தவங்கள ஒரு கவிஞரை வந்து சாயல்ல பின்பற்ற, பாரதியார் அவர்கள் என்ன பண்ணுவாங்க, செல்லிதாசன் சாயல்ல தான் எழுதுவேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவர் வந்து யாரோட ஒரு கவிதை, ஒரு கவிஞரோட நூலை வந்து மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்னா உமர் கையான். உமர் கையான் அவங்க யாருன்னா ஒரு பாரசீக நாட்டு கவிஞர். ஓகே, அவரோட பாடலை தான் இவங்க தமிழ்ல வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. ஓகே, பட்டம், இவருக்கு என்ன பட்டம், இவரோட பெயர் என்ன, தேசிக விநாயகம் பிள்ளை தான். ஆனா கவிமணி அப்படின்ற பட்டம் யாரு கொடுத்தாங்க அப்படின்னா ராஜாஜி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல கொடுத்திருக்காங்க. எங்க ராஜாஜி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல கொடுத்திருக்காங்க. சோ கன்னியாகுமரி மாவட்டம் தேரூர்ல பிறந்திருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரைக்கும் சிவதானு ஆதிலட்சுமி அம்மையாருக்கு பிறந்திருக்காங்க. முப்பத்தி ஆறு வருடம் ஆசிரியர் பணியில் இருந்திருக்காங்க. உமர் கையான் அவர்களோட பாடல்களை வந்து தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காங்க. கவிமணி அப்படின்ற ஒரு பட்டம் கொடுத்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல அந்த பட்டம் கொடுத்திருக்காங்க. ஓகே, அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சோ உங்களுக்கு வேற ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா டெலிகிராம் சேனல் லிங்க்ல ஜாயின் பண்ணி அகாடமியோட டீடைல்ஸை பார்த்துக்கோங்க. ஓகே ஓகே. சோ கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையை வந்து கற்பக பூச்செண்டு அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையை கவிமணி அப்படின்ற பட்டம் கொடுத்தது ராஜாஜி. கற்பக பூச்செண்டு அப்படின்னு சொன்னது யாரா? டி கே சிதம்பரம். அதாவது டி கே சி பத்தி நம்ம பின்னாடி பார்ப்போம். ஸோ வட்ட தொட்டி அப்படின்னு நடத்திருப்பாங்க. வட்ட தொட்டி அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அவர் வீட்டுல வந்து ஒரு இலக்கிய கூட்டம் மாதிரி நடத்துறதா வட்ட தொட்டி. ஸோ அவர் வட்ட தொட்டி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவரை டி கே சி சிதம்பரனார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து கவிமணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு கற்பக பூச்செண்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேற யாரு கவிமணியை என்னென்ன புகழ்ந்திருக்கா அப்படின்னா, தேசிக விநாயகத்தின் கவி பெருமை தினம் கேட்பது என் செவிக்கு பெருமை அளி பெருமை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது கவிமணியோட கவிதையை தினமும் கேட்பது என்னோட செவிக்கு பெருமை அப்படின்னு சொன்னது யாருன்னா காந்திய கவிஞர் என்று போற்றப்படும் நாமக்கல் கவிஞர் அவர் சொல்லியிருக்காங்க. வேற என்ன அப்படின்னா, தேசிக விநாயகத்தின் கவிதைகளை படிப்பதற்கு பண்டிதராக வேண்டியதில்லை, படிக்க தெரிந்தால் போதும் அப்படின்ற மாதிரி டி கே சண்முகம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது இவருடைய கவிதைகள், ஏன்னா இவர் நிறைய குழந்தைகளுக்கு நிறைய எழுதுவாங்க, எளிய நடையில எழுதுவாங்க. ஸோ அதனால என்ன பண்ணிருக்காங்க, இவரோட கவிதைகளை படிப்பதற்கு பண்டிதரெல்லாம் வேணாம், படிக்க தெரிஞ்சா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவர் எழுதிய நூல்கள். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்டான நூல் வந்து மலரும் மாலையும் அப்படின்ற அவருடைய நூல். வேற என்ன அப்படின்னா மருமக்கள் வழி மான்மியம், ஒரு நகைச்சுவை நூல் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. குழந்தை செல்வம் வந்து குழந்தைகளுக்கு நிறைய அதனால அவர் குழந்தை கவிஞர் மாதிரி சொல்றாங்க. இதே இது குழந்தை இலக்கியம் அப்படின்னா வாணிதாசன். ஸோ ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் பார்த்துக்கோங்க. குழந்தை செல்வம் அப்படின்னா யாருன்னா இவங்க கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. குழந்தை இலக்கியம் அப்படின்னா யாருன்னா வாணிதாசன் அவர்கள். அடுத்து என்னன்னா ஆசிய ஜோதி. நான் என்ன சொன்னேன், உமர் கையான் அவர்களோட பாடல்களை வந்து மொழிபெயர்த்திருக்காங்க மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆசிய ஜோதி அப்படின்றது எட்வின் அர்னால்டு அப்படின்னு பின்னாடி பார்ப்போம். எட்வின் அர்னால்டு அவர்களோட ஒரு ஆங்கில கவிஞர், அவரோட நூலை லைட் ஆஃப் ஆசியா அப்படின்னு சொல்லுவாங்க. அவரோட நூலை தான் தமிழ்ல ஆசிய ஜோதி அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அடுத்து உரைமணிகள் அப்படின்னு சொல்றாங்க, காந்தலூர் சாலை அப்படின்னு சொல்றாங்க, தேவியின் கீர்த்தனைகள். இதெல்லாம் வந்து கவிமணி அவர்கள் எழுதிய நூல். மலரும் மாலையும், மருமக்கள் வழி மான்மியம், குழந்தை செல்வம், ஆசிய ஜோதி, உரைமணிகள், காந்தலூர் சாலை, தேவியின் கீர்த்தனைகள், இதெல்லாம் வந்து அவர் எழுதிய நூல்கள். ஓகே ஓகே அடுத்து ஆசிய ஜோதி என்னும் நூலை ஆங்கில என்ன சொன்னேன், ஆசிய ஜோதி என்னும் நூலை ஆங்கிலத்திலிருந்து தான் தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காங்க. அது யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா எட்வின் அர்னால்டு அப்படின்ற ஒரு ஆங்கில கவிஞர். The light of Asia அப்படின்ற அதோட பெயரை தமிழ்ல ஆசிய ஜோதி அப்படின்ற மாதிரி மாத்தி எழுதியிருக்காங்க. ஆசிய ஜோதியோட பாட்டுடை தலைவன் யாருன்னா புத்த பிரான் அவர்கள். அதாவது புத்த பெருமான், புத்தர் சொல்லுவாங்க, அவர் தான். ஓகே, உமர் கையானோட அந்த உமர் கையான் ஒரு பாரசீக நாட்டு கவிஞர். அவரோட மொத்த பாடல்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா நூத்தி பதினஞ்சு பாடல்கள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, சோ அவரோட பாடல்கள் எதை பத்தி கூறுனா இப்பிறப்பியும் மறுபிறப்பியும், அதாவது இம்மை மறுமை பற்றி தான் கூறுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இம்மை இப்போ உள்ளதே பின்னாடி உள்ளது நடக்க போறது அவரோட பாடல். அதாவது உமர் கையான் அவரோட பாடலை தான் அந்த கவிமணி அவர்கள் மொழிபெயர்த்திருக்காங்க. உமர் கையானோட பாடல் எதை பத்தி சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா இம்மை மறுமை பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அவர் அதாவது உண்மை அந்த உமர் கையான் அவர் எழுதியிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த பாடலுக்கு அவர் ரூபாய் அப்படின்ற மாதிரி பேர் வச்சிருக்காங்க. அது என்ன ரூபாய் அப்படின்னா என்னன்னா நான்கடி செய்யுள் அப்படின்னு அர்த்தமா. ஓகே, நூறு ரூபாய் அப்படின்னா நான்கடி செய்யுள் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை இறந்தது எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. எப்போ பிறந்திருப்பாங்க? ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இறந்திருப்பாங்க. சாரி, எழுபத்தி ஆறுல ஐம்பத்தி ஆறு. அடுத்து என்ன பார்க்க போறோம்னா அவருடைய பாடல் வரிகள் என்ன என்னன்னா மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா அப்படி. சோ மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டுமா. சோ பிறந்த கேர்ள்ஸ் தான் தெரியும் மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்ய வேணுமா வேணாமா அப்படின்ட்டு. ஓகே, கல்லை பிசைந்த கனியாக்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்லை அந்த மாதிரி ஒரு லைன் எழுதியிருப்பாங்க. ஓகே, சாலைகளில் தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளில் தமிழ் முழங்க வேண்டும். எல்லா சாலைகளிலும் உள்ள நிறைய தொழில் பெருகணும், எல்லா சபையிலும் தமிழ் ஓங்க வேண்டும் அப்படி மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி காலை மாலை நிதம் உலாவி வரும், காலை மாலை நிதம் உலாவி வந்தால் காலை தொட்டு, அதாவது காற்று வாங்கி வந்தால் காலை தொட்டு காலன் ஓடி போவானே அப்படின்ற மாதிரி ஒரு லைன். அதாவது காலை மாலை நம்ம தினமும் வாக்கிங் போனோம், உடலை வந்து ஆரோக்கியமா வச்சுக்கிட்டோம்னா யமன் கூட நம்மளோட காலை தொட்டுட்டு ஓகே டேக் கேர் அப்படின்ட்டு போயிடுவாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, நாடக சாலை ஒத்த நாற்கர சாலை அப்படின்ற மாதிரி ஒரு லைன் எழுதியிருப்பாங்க. நாடகத்தை பத்தி எழுதியிருப்பாங்க. ஓகே, நாடக கலையை பத்தி எழுதியிருந்தது. மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஓகே, கல்லை பிசைந்த கனியாக்கும் அப்படி ஒரு லைன் எழுதியிருப்பாங்க. சாலைகளில் தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளில் தமிழ் முழங்க வேண்டும் சொல்லியிருப்பாங்க. காலை மாலை நிதம் உலாவி வந்தால், காற்று வாங்கி வந்தால் காலை தொட்டு கா காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. நாடக சாலை ஒத்த நாற்கர சாலை அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஓகே, அடுத்து என்ன பார்ப்போம்னா தேனிலே ஊறிய செந்தமிழ், அதாவது தேனிலே ஊறிய செந்தமிழ் சுவை என்றும் சிலப்பதிகாரத்தை போற்றுக. அதாவது தேனிலே ஊறிய செந்தமிழ் சுவை, தேனிலே ஊறிய ஒரு செந்தமிழ் சுவை அப்படின்னு சிலப்பதிகாரத்தை வந்து கவிமணி அவர்கள் போற்றிருக்காங்க. அடுத்து என்ன பார்க்க போறோம்னா பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா அப்படின்ற மாதிரி பாரதியார கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பார பாராட்டி இருக்காங்க. நம்ம லாஸ்ட் கடந்த வீடியோல நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா அப்படின்னு பாருங்க. அதுக்கப்புறம் தோட்டத்தில் மேய்து வெள்ளை பசு துள்ளி குதிக்குது கன்று குட்டி அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பாடல். அது என்ன அணி அப்படின்னா இயல்பு நவிற்சி. அது என்ன இயல்பு அணி அப்படின்னா என்னன்னா அழகு அப்படின்னு பொருள்பா. அதாவது புலவர் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, தன்னோட பாடல்ல அழகு சேர்ப்பதற்காக இந்த அணி அப்படின்ற ஒரு இலக்கணத்தை சேர்த்திருப்பாங்க. அதுல ஒரு ஒரு டைப் தான் இயல்பு நவிற்சி. அது என்ன இயல்பு நவிற்சி அணி அப்படின்னா என்னன்னா இயல்பா நடக்கிற விஷயத்த அப்படியே சொல்றது. அதாவது இது வந்து எப்படி இருக்கும்னா தோட்டத்தில் மேய்த வெள்ளை பசு, இது வந்து நார்மலா இருக்கிற தோட்டத்துலதான் வெள்ளை பசு மேயும். இந்த மாதிரி இயல்பா நடக்கிற விஷயத்தை எந்த ஒரு குறிப்புகளும் எந்த ஒரு உவமையும் எது உருவகம் எதுவும் ஏத்தாம அப்படியே வரிகளை பாடுவது அப்படின்னா இயல்பு நவிற்சி அணி. சோ அந்த இயல்பு நவிற்சி அணிக்கு இவரோட பாடல் ஒரு எடுத்துக்காட்டா சொல்றாங்க. ஓகே, தோட்டத்தில் மேய்த வெள்ளை பசு துள்ளி குதிக்குது கன்று குட்டி அங்கும் இங்கும் மாதிரி நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். ஓகே, சோ இதெல்லாம் என்ன பார்த்துட்டோம்?
கவிமணி தேசிக விநாயக பிள்ளை எப்ப பிறந்தாங்க? ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறுல பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல அவர்கள் இறந்து விட்டாங்க. சோ கவிமணி தேசிக விநாயக பிள்ளையோட என்ன பாடல், யாருடைய மொழிபெயர்ப்பு, இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான கேள்வி. உமர் கய்யாம் அவர்கள் பாரசீக கவிஞர். அவரோட பாடலை அப்படின்னா நம்ம மொழிபெயர்த்திருக்காங்க. அவருடைய பாடல் மொத்தம் நூத்தி பதினஞ்சு. அவர் வைத்த பெயர் ரூபாய். ரூபாய் அப்படின்னா என்ன? நான்கடி செய்யுள் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி எட்வின் அர்னால்ட் அவர்களோட லைட் ஆஃப் ஆசியா அப்படின்ற ஒரு நூலை வந்து ஆசிய ஜோதி அப்படின்ற மாதிரி தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காங்க. மருமக்கள் வழி மான்மியம், அதாவது மலரும் மாலையும், ஆசிய ஜோதி, கீ- தேவியின் கீர்த்தனைகள், அதுக்கப்புறம் காந்தலூர் சாலை, இந்த மாதிரிலாம் எழுதியிருக்காங்க. பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா, நாடக சாலை ஒத்த நாற்கர சாலை, மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல வாதம் செய்திட வேண்டுமாமா. ஆஹ் வேற என்ன சொல்லியிருக்காங்க? கல்லை பிசைந்த கனியாகும் தேனிலே ஊறிய செந்தமிழ் சுவை அப்படின்ற மாதிரி சிலப்பதிகாரத்துக்கு சொல்லியிருக்காங்க. சோ கவிமணிக்கு கவிமணி அப்படின்ற பட்டம் கொடுத்தது யாரு? மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் தான் கொடுத்தாங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. சோ அடுத்த பாகத்துல நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரை கவிமணியோட பாடல்கள் எங்க இருக்கு அப்படின்றத மொத்தமா நம்ம பார்ப்போம். ஓகேயா? சோ தெளிவா படிங்க, புரிதலோட படிங்க, கான்ஸ்டன்டா இருங்க. ஓகேயா? Okay, thank you.